எனதருமை மேஷம் ராசி மேஷம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நம்முடைய சேனலுக்கு அருமையான முறையில் பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றிகள், வணக்கங்கள். மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு february பதினொன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக கடினமாக இருந்த வாழ்க்கை ராஜயோகங்களை பெறக்கூடிய வகையில் எந்தெந்த வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ச்சி செய்து பார்க்கலாம் வாருங்கள். அதிலும் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராசியின் அதிபதியாகப்பட்ட செவ்வாய் உச்சம் பெற்று ராசிக்கு பத்தாமிடமான ஜீவனஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சூரியனும் ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்திற்கு மாறி சனிபகவானுடன் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார். பொதுவாக ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் இருந்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே அள்ளிக் கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திர மூலநூல் விதியாகும். ஆக கோல்சார விதியின் அடிப்படையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. கடினமாக இருந்த வாழ்க்கையில் ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் நல்லபல விஷயங்களில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் வாழ்வில் பல்வேறு விதமான துன்பங்கள், வேதனைகள், அவமானங்கள், போராட்டங்கள் போன்றவை நிறைந்த சூழ்நிலையில் கண்டிப்பாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்பது கடினமாக இருந்த வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டு ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற சந்தர்ப்பங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வார காலகட்டம் அமைவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கின்றன. ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பூமிகாரகன் இரத்தத்திற்கு அதிபதி மங்களகாரகன் என்று கருதக்கூடிய செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டம் என்பது பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளை இனிதாக செய்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிடக்கூடிய பணிகளில் காரிய வெற்றிகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார் பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய உச்சம் பெற்ற செவ்வாய் பகவான். பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகளை தாமதங்களை உடைத்தெறிந்து முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதி செய்கிறார். ஏனெனில் உச்சவீடான மகரம் ராசியில் செவ்வாய் வலுவாக அமர்ந்திருக்கிறார். அவருடன் இணைந்து புத்திகாரகன் கல்விகாரகன் வித்தியாகாரகன் என்று சொல்லக்கூடிய புதனும் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அற்புதமான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. புதனும் சனியினுடைய ஆட்சி வீடான மகரம் ராசியில் சஞ்சரிப்பதால் மிக தெளிந்த அறிவாற்றல் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. இந்த வாரத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகள் அனைத்திலும் அதிக அளவிலான மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெறுவதற்கான யோகங்கள் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் போட்டித் தேர்வுகள், நேர்முகத் தேர்வுகள் போன்றவற்றை எதிர்கொள்ளக்கூடிய உங்களுக்கு அருமையான முறையில் வெற்றிகள் கிடைத்து உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை புத்திகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதி செய்கிறார். இந்த மாதிரியான தேர்வுகளில் வெற்றிகளை குவிப்பதற்கான அறிவாற்றலை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் புதன் செவ்வாய் இரண்டு கிரகநிலைகள் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது.
என்பது மட்டுமில்லாமல் சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று மிகவலுவாக தனது சொந்த வீடான கும்பம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி பகவான் கும்பம் ராசியில் சஞ்சரிப்பது குன்று குன்றாய் நன்மைகள் குவியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த வார காலகட்டம் கருதப்படுகிறது. எனவே ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் தகர்த்தெறியப்படுகிறது. தொழில் ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சனிபகவான் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் நவகிரகங்களிலேயே முழுமையான பெருங்கொண்ட சுப கிரகமாகவும் தோஷமற்ற கிரகமாகவும் இருக்கக்கூடிய குருபகவான் மிகுந்த வலிமையுடன் தன்னுடைய நட்பு கிரகமான செவ்வாய் பகவானின் ஆட்சி வீட்டில் மேஷராசியில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது பெரும்பாலும் பல விஷயங்களில் ஏற்படக்கூடிய தடங்கல்களை விளக்கி அதிவிரைவாக அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை உறுதி செய்கிறது. எனவே குருபகவான் அதிவிரைவாக நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் கண்டிப்பாக காரிய வெற்றிகள் கிடைக்கிறது. கடினமாக இருந்த வாழ்க்கை நிலையை மாற்றுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த காலகட்டத்தில் குருபகவான் ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். சற்று விழிப்புணர்வுடன் செயல்பட்டால் அதற்கான பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது என்பதில் சந்தேகமில்லை. என்பது மட்டுமில்லாமல் மிக வலிமை வாய்ந்த சுகாதிபதியான சுக்கிரனும் இந்த காலகட்டத்தில் குருபகவானின் மற்றொரு ஆட்சி வீடான தனுசுராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிர பகவான் மிகவலுவாக தனுசுமனையில் சஞ்சரிப்பது எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் பகைகிரகமாக இருந்தாலும் கூட சுக்கிரன் குருவின் ஆட்சி வீட்டில் பயணிப்பது இந்த காலகட்டத்தில் பல தடைகளை விலக்கி புதிய வாய்ப்புகளை தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் அரசியல் துறையில் பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் சுக்கிரன் வலுவாக சஞ்சரிக்கிறார். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய கட்சி சார்ந்த பணிகளும் கூட்டணி வாய்ப்புகளும் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. அதிரடியான பல மாற்றங்களை அரசியல் மற்றும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஏற்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பை மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கிறார். இது மிகச்சிறந்த மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமையப்போகிறது. அது மட்டுமில்லாமல் சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பை ஆராய்ச்சி செய்து பார்க்கின்றபோது தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டில் ராகு பயணிக்கிறார். மீனம் ராசியில் ராகு சஞ்சரிப்பது நன்மைகளும் தீமைகளும் கலந்த ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. பெரும்பாலும் தடைப்பட்டு இருந்த காரியங்கள் அனைத்திலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கப் போகிறார். மோட்சகாரகரான கேதுவும் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய புதனின் ஆட்சி வீட்டில் வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது. என்பது மட்டுமில்லாமல் ஒரு விஷயத்தில் நடந்த நிகழ்வை குழப்பத்தை எண்ணி சிந்தித்துக் கொண்டே அதை மேலும் குழப்பமாக மாற்றிக்கொள்வதை விட அதற்கான தெளிவான தீர்வை சிந்திக்கக்கூடிய ஆற்றலை கண்டிப்பாக மோட்சகாரகரான கேது ஏற்படுத்திக் கொடுக்கிறார்.
இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. மோட்சகாரகரான ஞானகாரகரான கேது தெளிந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் கொடுப்பதால் இந்த காலகட்டத்தில் கடினமாக இருந்த வாழ்க்கை சூழ்நிலையை கண்டிப்பாக ராஜயோகம் உள்ளதாக மாற்றுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் அபரிவிதமான அளவில் கிடைக்கிறது. மேலும் மனோகாரகரான சந்திர பகவானின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது இந்த வார காலகட்டத்தில் கும்பம் ராசி, மீனம் ராசி மற்றும் மேஷம் ராசியில் சஞ்சரிக்கவுள்ளார். இந்த மாதிரியாக நவகிரகங்களின் அமைப்புகள் இருக்கின்றபோது மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் குரு சுயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஜென்மராசியில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். எனவே இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு ஏற்பட்ட பலவகையான தடைகள் விலகுகிறது. ஏனெனில் ஒன்பது கிரகங்களின் அமைப்பு மிக வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. ராகு ஒருவரை தவிர மற்ற கிரகநிலைகள் அனைத்துமே நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் சஞ்சரிப்பதால் கண்டிப்பாக ராஜயோகம் கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு விதமான வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அமையப்போகிறது. ஏனெனில் முதன்மை கிரகமான சூரியன் தனது மைந்தனாக கருதக்கூடிய சனியுடன் ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபராசியில் இணைகிறார். பொதுவாக இந்த இணைவு என்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பு இல்லை என்றாலும் கூட லாபஸ்தானத்தில் இரண்டு கிரகநிலைகளும் இணைவது மிகப்பெரிய அளவில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைப்பதற்கான யோகங்களை மேஷம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மோட்சகாரகரான கேதுவும் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சுக்கிரனும் இருப்பது எதிர்பார்ப்புகள் பரிபூரணமாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. மேலும் இந்த வார காலகட்டத்தில் அமைந்துள்ள கிரகங்களின் நிலவரப்படி உடல்நல ஆரோக்கியம் சீராக அமையும். புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களும் உண்டு. அதிலுள்ள தடைகள் விலகும். புதிய வீடு கட்டுவதற்கான யோகங்களும் பழைய வீட்டை பழுது பார்ப்பதற்கான காலகட்டமாகவும் அமைகிறது. பல்வேறு வகையான தடைகள் நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் உங்களுக்கு சாதகமாகவும் மகிழ்ச்சி நிறைந்தவையாகவும் கிரகநிலைகள் மாற்றிக் கொடுக்கின்றன. இந்த தருணத்தில் செவ்வாய், சூரியன், புதன் போன்ற மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிப்பதால் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு உயரும். பணவரவு என்பது திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகவிருக்கிறது. இதன் காரணமாக வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கவிருக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களை பொறுத்தமட்டில் இந்த காலகட்டங்களில் உங்களுடைய குடும்பத்தில் பெண்களால் நல்லபல நன்மைகள் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. குடும்ப ஒற்றுமை சிறக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகி மன நிம்மதி கிடைக்கும். தந்தை வழி காரியங்களில் அனுகூலமான ஒரு காலகட்டமாக அமைகிறது. கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு நல்லபல புதிய வாய்ப்புகள் உங்களைத் தேடி வரும். மேலும் திருமண வயதிலுள்ளவர்களுக்கு திருமணம் நடந்தேறும். குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புத்திரபாக்கியம் கிடைக்கும். காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைக்கும். கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் இருப்பதால் வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகள் உருவாகும். உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்திற்கு பூஜை புனஸ்காரங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குலதெய்வம் இஷ்ட தெய்வங்களால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும்.
பெண்களை பொறுத்தமட்டில் குடும்ப ரீதியான மனக்கவலைகள் தொல்லைகள் விலகி நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற மாறுதல்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. மேலும் இந்த காலகட்டத்தை மிகச்சிறந்த மகிழ்ச்சிகரமான காலகட்டமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்டதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.